லண்டனில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம், அதிரடியாக செயற்பட்ட கடை ஊழியர். லண்டனின் லெய்செஸ்டர் சதுக்கத்தில் நடந்த கத்திக்குத்து சம்பவத்தில் துரிதமாக செயல்பட்ட தேநீர் கடை ஊழியரை மக்கள் கொண்டாடி வருகின்றனர். குறித்த தாக்குதல் சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு வயதுடைய நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். திங்களன்று பரபரப்பான லெய்செஸ்டர் சதுக்கத்தில் பதினோரு வயது சிறுமியும் அவரது தாயாரும் கத்தியால் தாக்கப்பட்டுள்ளனர். இதில் பதினோரு வயது சிறுமி படுகாயமடைந்தார். வெளிவரும் தகவல்களின் அடிப்படையில் சிறுமியின் முகத்தில் காயம்பட்டுள்ளதாகவே கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு வயது தாக்குதல்தாரி கைதாகியுள்ளார். சிறுமியின் தாயார் லேசான காயங்களுடன் தப்பியதாகவே கூறப்படுகிறது. இதனிடையே சிறுமியின் அலறல் சத்தம் கேட்டு சமயோசிதமாக செயல்பட்ட தேநீர் கடை ஊழியர் இருபத்தொன்பது வயது அப்துல்லா தாக்குதல்தாரியை எதிர்கொண்டு கத்தியை அந்த நபரிடமிருந்து பறித்துள்ளார். டி டபிள்யூ ஜி தேநீர் கடையில் கடந்த எட்டு மாதங்களாக அப்துல்லா பணியாற்றி வருகிறார். திடீரென்று அலறல் சத்தம் கேட்டதும் சுதாகரித்துக் கொண்டு வெளியே சென்று பார்த்ததாகவும் அப்போது முப்பது வயது மதிக்கத்தக்க நபர் கத்தியுடன் காணப்பட்டதையும் அப்துல்லா குறிப்பிட்டுள்ளார். உடனடியாக அந்த நபர் மீது பாய்ந்து கத்தியை அவரிடமிருந்து பறித்ததாகவும் அப்துல்லா தெரிவித்துள்ளார். அங்கிருந்து மேலும் இருவர் இணைந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வரும் வரையில் அந்த நபரை தப்ப விடாமல் பார்த்து கொண்டதாக தெரிவித்துள்ளார். சிறுமி ஒருவர் தாக்கப்பட்டுள்ளதை அறிந்து அவர்களை காப்பாற்ற சென்றதாகவும் அது தன்னுடைய கடமை என்று உணர்ந்து இதை செய்துள்ளதாக அப்துல்லா குறிப்பிட்டார்.